மொறுமொறுப்பான மற்றும் சுவையான தட்டை செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: மாவு வகைகள்: அரிசி மாவு 2 கப், வறுத்த மாவு சிறந்தது. உளுந்து மாவு 2 மேஜை கரண்டி, உளுந்தை சிவக்க வறுத்து பொடித்தது. பொட்டுக்கடலை மாவு 1 மேஜை கரண்டி, விருப்பப்பட்டால். சுவைக்கு ஊற வைத்த கடலைப்பருப்பு 2 மேஜை கரண்டி, 1 மணி நேரம் ஊற வைக்கவும். வெண்ணெய் 2 மேஜை கரண்டி, அரை வெப்பநிலையில் உள்ளது. மிளகாய்த்தூள் 1 அல்லது 2 தேக்கரண்டி, உங்கள் காரத்திற்கு ஏற்ப. பெருங்காயத்தூள் அரை தேக்கரண்டி. எள் அல்லது சீரகம் 1 தேக்கரண்டி. கறிவேப்பிலை சிறிதளவு, பொடியாக நறுக்கியது. உப்பு தேவையான அளவு. எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. செய்முறை விளக்கம். மாவு தயாரித்தல். ஒரு அகலமான பாத்திரத்தில் அரிசி மாவு, உளுந்து மாவு, பொட்டுக்கடலை மாவு ஆகியவற்றை சேர்த்துக் கொள்ளவும். கலவை. அதனுடன் உப்பு, மிளகாய்த்தூள், பெருங்காயம், எள் அல்லது சீரகம், பொடியாக நறுக்கிய கறிவேப்பிலை மற்றும் ஊற வைத்த கடலைப்பருப்பு ஆகியவற்றை சேர்க்கவும். பிசைதல். முதலில் வெண்ணெய் சேர்த்து மாவுடன் நன்றாக கலந்துவிடவும். பிறகு சிறிது சிறிதாக தண்ணீர் தெளித்து சப்பாத்தி மாவை விட சற்று தளர்வாக, அதாவது கை விரல்களால் அழுத்தினால் மென்மையாக இருக்க வேண்டும், பிசையவும். தட்டுதல். ஒரு பிளாஸ்டிக் கவர் அல்லது வாழை இலையில் சிறிது எண்ணெய் தடவவும். பிசைந்த மாவை சிறு உருண்டைகளாக பிடித்து இலையில் வைத்து மெல்லியதாக தட்டவும். ஒரே சீராக தட்டினால் நன்றாக பொரியும். பொரித்தல். தட்டைகளில் ஆங்காங்கே ஒரு ஸ்பூன் அல்லது ஈர்க்குச்சி கொண்டு சிறு துளைகள் இடவும். அப்போதுதான் தட்டை உப்பாமல் மொறுமொறுப்பாக வரும். வேக வைத்தல். வாணலியில் எண்ணெயை காய வைத்து மிதமான சூட்டில் தட்டைகளை போட்டு இரண்டு பக்கமும் பொன்னிறமாகும் வரை பொரித்து எடுக்கவும். குறிப்பு: மாவு மிகவும் கெட்டியாக இருந்தால் தட்டை கடினமாக இருக்கும். வெண்ணெய் சரியான அளவில் சேர்த்தால் தட்டை கிறிஸ்பியாக வரும். தட்டைகளை நன்றாக ஆற வைத்த பிறகு காற்றுப்புகா டப்பாவில் சேமித்து வைக்கவும்.